வாங்க வாங்க ராசா.
என் கண்மணியே பூந்தோட்டமே.
உன்னை நம்பி வந்து.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்து எப்படி நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுறது பார்த்தலாம். முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆப் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து எப்படி போட்டு வந்து போட சொல்லிட்டு வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்துருக்கு. செக் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் போட்டு வந்து பண்ணிட்டு இப்போ சொல்கிற ஸ்டெப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர் சம் லேயர்லாம் வந்துருக்கும். அதான் இருக்கட்டும், ஓகேங்களா. நீங்கள் ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். இப்படியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு எந்த பிக் வந்து பேக்ரவுண்ட் ஆட் பண்ண போகிறீங்க அந்த பிக்கை ஒன்ஸ் வந்து ஆட் பண்ணிங்க, ஓகேங்களா. ஆட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், நெக்ஸ்ட் த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கமிஷன் கிளிக் பண்ணி ஃபிக்ஸ் வந்து செட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த இமேஜ் வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் ஒரு book mark to book mark வந்துருக்கும். அதனால் அப்படியே லைட்டாக புக் மார்க் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் அப்படியே எக்ஸ்போன் வந்து பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இந்த இமேஜுக்கு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு இங்கே இருக்கு பாருங்க, ஃப்ளவர்லாம் போட்டு ஒரு எஃபெக்ட் ஒரு லேயர், அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் பண்ணால் அந்த த்ரீ ஹவர்ஸ் பண்ணிட்டு காப்பி ஆஃப் கிளிக் பண்ணிட்டு அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு த்ரீ ஹவர்ஸ் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் கிளிக் பண்ணால் எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த எண்டுக்கு வந்துட்டு கீழே பாருங்க, லெஃப்ட் சைடில் மூணு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த ஏரோக்கே ஒரு கீ ஃப்ரேம் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஒரு கீ வந்து ஆட் பண்ணி அப்படியே இந்த எண்டுக்கு போய்ட்டு அங்கே ஒரு கீ வந்து ஆட் பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இந்த பேக் இங்கே வந்துட்டு நான் இமேஜ் எப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணால் இது மாதிரி வந்து லைட்டாக வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க, ஓகே. லைட்டாக இந்த லெவலுக்கு வந்து போயிட்டு இந்த கீழே கீ ஃப்ரேம் கீழே கிராஃப் கிளிக் பண்ணிட்டு நான் ஸ்க்ரீனில் செட் பண்ணுறேன் கிராஃப் வந்து செட் பண்ணுங்க, ஓகேங்களா. செட் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் அப்படியே இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு அந்த கண்ணை கண் மாதிரி இருக்கிற ஸ்லாஷ்லாம் வந்து கிளிக் பண்ணி ரிமூவ் வந்து பண்ணிங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து கிடச்சிரும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த இங்கே இருந்துச்சு பாருங்கள் ஒரு டூ லேயர், அந்த லேயர் கீழே வந்து செட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் வந்து மேலே வந்து அந்த இமேஜ் லேயர் வந்து உங்களுக்கு வந்து ஷோ வந்து ஆகும், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இங்கே வந்துருங்க. டைம் பார்த்தீங்கன்னா zero four zero four time வந்துருங்க. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். அங்கே ஆட் பண்ண சொன்ன மாதிரி இமேஜ் வந்து லைனாக வந்து ஆட் பண்ணிங்க. Book mark to book mark வந்து ஆட் பண்ணணும், ஓகேங்களா. சிம்பிளாக லேயரை கிளிக் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபில் ஸ்க்ரீன் கிளிக் பண்ணி செட் பண்ணி நீங்கள் வந்து வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். இப்போ இதே மாதிரி லாஸ்ட் டைமே ஒரு ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணணும். நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். எப்படின்னா நான் வந்து ஒரே பிக்கை வந்து எஃபெக்ட் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணதான்னு சொல்லணும். அதனால் நான் வந்து ஒரே பிக்கை வந்து கட் வந்து பண்ணிக்கிறேன். நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா. ஓகேங்க, பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து book mark to book mark வந்து பிக் இது மாதிரி வந்து செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த பிக்கை வந்து என்ன பண்ணால் இந்த பிக்கை அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி இந்த லிரிக் இருக்குது பாருங்கள் கீழே, அந்த லிரிக்கு கீழே வந்து செட் பண்ண நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து மேலே லிரிக் இருக்குது, அது கீழே நான் வந்து ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ணோன்னா இமேஜ் வந்து அதுக்கு மேலே வந்து இமேஜ் மேலே இந்த லிரிக் வந்து ஷோ ஆகுது, ஓகேங்களா. நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு இமேஜ் லேயர் வந்து வந்து கொடுத்துருப்பேன். அந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு இந்த ஏரோ பக்கத்தில் பார்த்தா ஒரு ப்ளஸ் போட்டு டபுள் லேயரை கிளிக் பண்ணுங்கள். பார்த்தா ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணிங்க. அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணினா சம் இமேஜ் லேயர் நீங்கள் ஆட் பண்ண லேயர், அந்த இமேஜ் வந்து சைடில் வந்து அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே கண்டினியூ சைடில் லேயர் நீங்கள் ஆட் பண்ண இமேஜ் லேயரில் வந்து இப்படி லைனாக சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு சேம் லேயர் காப்பியில் வந்து போயிட்டு கீழே பார்த்தா பெஸ்ட் ஸ்டைல் சொல்லி எண்டில் ஒரு ஏரோ இருக்கும். அந்த ஏரோ வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஷீட் வந்து அந்த first option last option off வந்து பண்ணிட்டு அதை கிளிக் பண்ணால் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணால் நீங்கள் சூஸ் பண்ண எல்லா லேயருக்கும் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வந்து இந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும், ஓகேங்களா. இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா இது மாதிரி பார்த்தா டியூரேஷன் பார்த்தா ரொம்ப லாங்காக இருக்கும் பாருங்கள். எப்படின்னா ஃபஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒரு லேயர் அங்கே போயிட்டு இந்த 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 லெவலுக்கு வந்துட்டு இங்கே பாருங்கள் பிளண்டிங்கான ஒப்பாசிட்டின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது யாரோ கீழே ஒரு கீ ஃப்ரேம் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஒரு கீ ஃப்ரேம் வந்து ஆட் பண்ணால் இந்த இமேஜில் ஒரு கீ ஃப்ரேம் மாதிரி ஆட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே இந்த இந்த எண்டுக்கு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டு இந்த லெவலுக்கு வந்து போயிட்டு அவங்க இந்த வால்யூம் இருக்கும் அப்படியே வந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு இந்த இடத்துல வந்து பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து கரெக்டாக செட் பண்ணுங்க. ஓகேங்களா? செட் பண்ணிட்டு டிக் செட் பண்ணினா வந்து இமேஜ் வந்து இப்படி வந்து அப்படியே பிளெண்ட் ஆகிற மாதிரி வந்து கிடைக்கும். இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து அப்படியே ஒரு லேயர் விட்டு ஒரு லேயர் அப்படிதான் இப்போ இங்கே இங்கே செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த லேயர் ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இருக்கிற லேயருக்கு வந்து அதே மாதிரி இந்த ஸ்டார்டிங் வந்துட்டு இந்த பிளெண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி வந்து போயிட்டு ஒரு கீ வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு அப்படியே நெக்ஸ்ட் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இங்கே இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இடத்துல வந்து இந்த வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படியே வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து செட் பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு லேயர் வந்து செட் பண்ணி முடிச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டர்ன் லேயர் இருந்துக்கான்னு செக் பண்ணிங்க. சைடில் கன்வர்ஷன் ஆஃப்ல வந்து ஆன் வந்து பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ஏறாக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க.